ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, 24ஆம் தேதிக்குள் உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். நீ கேட்டதை கேட்டபடி கொடுக்கும் நல்ல நாள்தான் இன்று. சந்தோஷமாக இரு, ஏனென்றால் உனக்கான நாள்தான் என் செல்லமே. இன்று நீ எதை என்னிடம் கேட்கிறாயோ அதை நிச்சயமாக செயல்படுத்தி தரப்போகிறேன் உன் சாயப்பா. உன் வேண்டுதல்களின் முக்கியமான ஒன்றை தேர்ந்தெடுத்து வைத்துக்கொள். என்ன வேணுமோ இன்றே இப்போதே என்னிடம் கேள். அதை நிச்சயமாக தருவேன். அதை நிச்சயமாக பலிக்கும்படி செய்து விடுவேன். என்னை நீ தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். அற்புதங்கள் நடந்து விடாதா, அதிசயங்கள் நிகழ்ந்து விடாதா என்ற ஏக்கத்துடன் காத்திருக்கிறாய். உன் கண் முன்னால் நான் காட்சி தராமல் இருந்து விடுவேனா? ஆனாலும் ஒரு உண்மையை மட்டும் நீ தெரிஞ்சுக்கோ. எப்போது நீ என்னை தேடினாயோ அப்போதே உன் கண் முன்னால் நான் அமர்ந்து விட்டேன். நினைத்து பார்க்க முடியாதபடி பல அற்புதங்களை மீண்டும் மீண்டும் பலமுறை உனக்காக நிகழ்த்துவேன், நிகழ்த்தி கொண்டுதான் இருக்கிறேன். என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ நான் உனக்குள் இருப்பது மறந்து போய் தேடிக்கொண்டிருக்கிறாயே என் செல்லமே. சித்திரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்தில் உன் இல்லத்திலேயே அமர்ந்து கொண்டு உனக்காகவே இந்த சாயப்பா இருக்கிறேன். இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். நான் உன் கண் முன்னால் அமர்ந்து கொண்டுதான் உன்னை பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். நீ வாசம் செய்யும் இடத்தில் எதுவும் உன்னை நெருங்காமலும் துன்புறுத்தாமலும் உனக்கு அரணாய் பாதுகாவலனாய் இருந்து கொண்டிருக்கிறேன் இந்த சாயப்பா. நீ மறந்துவிட்டாலும் உன்னை தேடி வந்து விடுவேன். உன்னிடத்தில் உன் வீட்டில் நான் இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் உண்மையான விசுவாசத்தை மட்டும் என்னிடம் செலுத்து. அப்போது நான் உன் கண் முன்னால் அமர்ந்திருக்கிறேன் என்பதை கண்கூடாக உணர்வாய். நான் நிச்சயம் பார்க்கச் செய்வேன். ஆம் செல்லமே, நீ அழுது கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஆறுதலாக வருகின்றேன். நீ சோர்ந்து போய் இருந்தால் தன்னம்பிக்கை தரும் உற்சாக வார்த்தைகளாக வருகின்றேன். நீ குழம்பி போய் தவித்தால் உனக்கு விளக்கங்கள் தரும் முன்னோடியாய் வந்து நிற்கின்றேன். யார் ரூபத்திலும் யார் குரலிலும் உன்னோடு பேசும் ஆற்றல் பெற்றவன் நான். எவர் மூலமாகவும் உனக்காக என்னால் நிச்சயமாக பேச முடியும். இத்தனை நாட்களாக நான் உனக்கு இதை செய்து கொண்டிருக்கிறேன். பல முறை, ஏன் பல்லாயிரம் முறை உன்னிடம் பேசியுள்ளேன். உனக்கு வேண்டியதை நீ என்னிடம் வேண்டியதை தகுந்த நேரத்தில் வழங்குவேன் என்று கூறியிருக்கிறேன் அல்லவா? இதோ அதற்கான நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. இன்று இதை இந்த வேளையிலேயே உனக்காக நல்ல நாளாக தேர்ந்தெடுத்து உள்ளேன். இந்த வார்த்தைகள் இன்று உனக்கானது. செவியில் சேர்ந்து விட்டதல்லவா? அப்போதே தெரிந்து கொள், புரிந்து கொள், நான் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன் என்று.
இன்று நீ என்னிடம் வேண்டுதலாக எதுவும் வைக்க தேவையில்லை. உன் கோரிக்கைகள் முடிந்ததற்காக, முடித்து வைத்ததற்காக நன்றியை மட்டுமே இந்த சாயப்பாவிடம் சொல். நீ என்னிடம் நன்றியை கூற அதை நான் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் நான் உனக்காக செயல்முறையை வழி நடத்துவேன். நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். பிறகு நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. நீ விரும்புவது அனைத்தும் தாமதமாகுது. உன் கர்ம வினையால் உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை தட்சணையாக பெற்றுக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உன் சாயப்பா உண்டாக்கி கொண்டு இருக்கின்றேன். உன் கர்ம வினைகளை விரிந்து முடிக்கவே உன் சாயப்பா நான் போராடி கொண்டிருக்கிறேன். அதுவரை நீ அமைதியாகத்தான் இருக்க வேண்டும். நீ என்னிடம் உன் தேவைகளை வேண்டியதனால் தான் ஆசீர்வாதம் செய்வேன் என்றல்ல. உனக்கு எப்போது எப்படி செய்ய வேண்டும், எந்த அளவு உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நன்றாக எனக்கு தெரியும். உனக்கு ஏற்றார் போல உனக்கு நான் உன் ஆசைகளை எண்ணங்களை எல்லாம் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. என் செல்ல குழந்தையே, நீ என்னுடைய செல்ல குழந்தையே, துவாரகமாயின் செல்ல குழந்தை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ யாரையும் சார்ந்து மட்டும் இருக்காதே. உன் வாழ்க்கையில் சில இக்கட்டான சூழ்நிலையில் எடுக்க வேண்டிய முடிவுகளை நீயே நிர்ணயம் செய். இதற்கு நிச்சயம் நான் உனக்கு உதவி செய்வேன். அதை விட்டுவிட்டு நீ எப்போதும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பதால் எதுவும் மாறாது. உன் மீது முழு நம்பிக்கை வைத்து கம்பீரமாக இப்போது நீ என்ன நினைக்கிறாயோ அதை அடையும் முயற்சிகளை மேற்கொண்டு அதற்கான பயணம் செய். வெற்றி அடைய நிச்சயம் அது முன்னேற உன் சாயப்பா நான் துணையாக இருப்பேன், நிழலாக உனக்கு. ஏனென்றால் உன் முன்னே தான் நான் சென்று கொண்டிருக்கிறேன் அல்லவா? தைரியமாகச் செல். நீ எதை செய்தாலும், எதை நோக்கி பயணித்தாலும், எந்த காரியங்களை நினைத்தாலும் அது என்னால் வைக்கப்பட்டதாகவோ நடத்தப்பட்டதாகத்தான் இருக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நடப்பதை மட்டும்தான் நான் உனக்கு கூறுவேன். நான் சொல்வதை நிச்சயம் நிறைவேற்றுவேன். இதோ உனக்கு பக்கபலமாக இருந்து உன்னுடைய பயணத்தில் நானும் பயணித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். அதை ஒருபோதும் மறந்து விடாதே. உன் மனம், உன் புத்தி, உன் எதிர்மறை கலக்கம், பயம் என்ன அனைத்தையும் தேவையற்ற தோற்றத்தையும் நான் வெளியில் எடுக்கவே இத்தனை நிகழ்வுகள். ஆம் செல்லமே, கண்டிப்பாக உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசீர்வாதங்களுடன் நிச்சயம் வந்தடையும். இதெல்லாம் என்றோ எப்போதோ நடக்கப் போவது என்றில்லை. இதோ இப்போ இன்றைய நாள் முதலிலே உன் வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்கப் போகிறது.
ஆம் செல்லமே, வாழ்க்கையில் நீ விரும்பிய அனைத்தும் ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகிறது. உனக்கானது நல்லது நடக்கப் போகிறது என் செல்லமே. இனி உன் வாழ்க்கையில் வருத்தங்களே கிடையாது, மகிழ்ச்சி மட்டும்தான் நிறைந்திருக்கும். ஆம், ஆகவே இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் சொல்வதை முழுமையாக கேள். உனக்கான வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து சுபமாகவும் சுகமாகவும் வாழ வேண்டிய தருணம் இது. ஆம் செல்லமே, சர்வ மங்களமும் பெற்று சகல சௌபாக்கியங்களோடு உன் வாழ்க்கையை நீ தொடரப்போகிறாய். ஆம், நான் உன் வாழ்க்கையில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறேன். அதை உணர்ந்து நீ நிச்சயமாக சந்தோஷப்படுவாய். இதுவரையில் கஷ்டப்பட்டு கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் இருந்த உன் வாழ்க்கை இதோ தலைகீழாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்வேன் என்று நான் வாக்கு கொடுத்தேன் அல்லவா? அந்த நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது என் செல்லமே. நீ எதற்காகவும் பயப்படாதே. இனி எந்த ஒரு தவறான நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் நடக்க விட மாட்டேன் உன் சாயப்பா. உன் மனதை கஷ்டப்படுத்தும் எந்த விஷயத்தையும் இனி உன் வாழ்க்கையில் நான் அனுமதிக்கவே மாட்டேன். முட்கள் நிறைந்ததாக இருந்த உன் வாழ்க்கை பாதையை இப்போது பஞ்சுமத்தை போன்ற மிருதுவான பாதையாக்கப் போகிறேன். இனி வெற்றியும் ஆனந்தமும் மட்டுமே உன் வாழ்வில். எப்போதுதான் எனக்கு நல்லபடியாக வாழ்க்கை முன்னேறுமாறு என்று நினைத்தாய் அல்லவா? அது இப்போது நடக்கப் போகிறது, நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதோ உன் வாழ்க்கை அழகான தொடக்கமாக மாறும். இதற்கு பின் வரக்கூடிய நாட்களானது கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் முடிவாக இருந்து உன் சந்தோஷத்திற்கும் ஆனந்தத்திற்கும் விடிவு காலமாக இருக்கப் போகிறது. வருத்தப்பட்டு கொண்டிருந்த அனைத்தும் காணாமல் போகப் போகிறது. ஆம் செல்லமே, நிம்மதியாக இரு, சந்தோஷமாக இரு. இதோ உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.